வணக்கம் நண்பர்களே. உலகில் திருத்தவே இயலாத நபர்கள் என்று ஒரு பட்டியல் இருக்கிறது. என்னென்ன பர்சனாலிட்டி இருப்பவர்களை நீங்கள் எந்த காரணத்திலும் திருத்த முடியாது. அதில் ஃப்ராகில் ஈகோ, பலவீனமான மனம். ஏற்கனவே பலவீனம் அடைந்திருப்பார்கள். அவர்களை நீங்கள் திருத்த இயலாது. அவர்கள் அந்த பலவீனமான மனதை மறைப்பதற்காக அடுத்தவர்கள் கூ அதுவும் போக தங்களை தாங்களே சுய குறைவான சுய மதிப்பீடு செய்தவர்கள். இன்னும் சொல்லப்போனால் அது அது போன்ற மற்றவர்கள் கூறுவதை அவர்கள் ஏற்றுக்கொண்டால் அதுவே அவர்களை பயமுறுத்தும். எது? பலவீனமான மனமும் தன்னை தங்களை பற்றிய குறைந்த சுய மதிப்பீடும் உள்ளவர்கள், அது அவர்களை பயமுறுத்தும் கருவிகளாக இருக்கும். அவைகளை திருப்திப்படுத்துவதற்காக அவர்கள் எதையுமே புதிதாக உள்ள அனுமதிக்க மாட்டார்கள். அதனால்தான் அவர்கள் தவறுகளை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். அவர்களிடம் நீங்கள் மேலும் மேலும் அவர்களை கரெக்ஷன் பண்ணுறது, திருத்துவதற்கு முயற்சி செய்தால் அவர்களால் திருந்த இயலாது. காரணம், பலவீனமான மனம், தன்னை பற்றிய குறைவான சுய மதிப்பீடு, இவை இரண்டும் அவர்களை பயமுறுத்தும் காரணிகளாக இருக்கும். மிக அதிகமாக பயமுறுத்தும் காரணிகளாக கூட இருக்கும். அதனால்தான் அவர்கள் தவறுகளை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். அவைகள் உடைந்துவிடும், மனம் உடைந்துவிடும், அந்த உருவம் அவருடைய சுய மதிப்பீடு உடைந்துவிடும். அதை அனுமதிக்க மாட்டார்கள், யாருமே அனுமதிக்க மாட்டார்கள். ஆனால் இவர்களுக்கு பலவீனமாக இருக்கிறது. அதனால்தான் திருத்த இயலா இயலாதவர்கள். இந்த பலவீனமான மனதை the strengthen your inner and சுய மதிப்பீடு, பலமான சுய மதிப்பீடு, இவைகளின் மூலமாகத்தான் நீங்கள் உங்களை பலத்தினை அதிகப்படுத்திக்கிட முடியும். அப்போதுதான் நீங்கள் அடுத்தவர்கள் கூறுவது உங்களுக்கு வந்து சேரும். இல்லை என்றால் இந்த பலவீனமான விஷயங்கள் உங்களை மேலும் மேலும் கிளிமைப்படுத்தும். மற்றவர்களும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். பிறர் ஏன் தன்னை திருத்திக் கொள்ள மறுக்கிறார்கள், தவறுகளை ஏற்று தவறுகளை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள் என்றால் இதுதான் காரணம். உள்ளி உள்ளான காரணங்கள் இதுதான். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.